அப்படின்னா.
தமிழ்நாட்டில் இருக்கிற ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்கும் பொங்கல் பரிசாக 2500 ரூபாய் வழங்கப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் Edappadi அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஏதோ மக்களுக்கு தானம் செய்கிற வள்ளலை போல அவர் தன்னை காட்டிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நிவர் புயலுக்கு பிறகு மழை வெள்ளத்தால் தமிழ்நாட்டுடைய பல மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. மத்திய குழு வந்து பார்வையிட்டு போனது. இவர்களும் இவ்வளவு கோடி வேண்டும் என்று மத்திய அரசிடம் கேட்டார்கள். அதெல்லாம் என்ன ஆனது? புயலால் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த நிவாரண அறிவிப்பையும் தமிழக அரசு செய்யவில்லை. மற்ற மாவட்டங்களில் இருக்கிறவர்கள் கொரோனா பெருந்தொற்றால் கடந்த ஒரு ஆண்டு காலமாக வேலையை இழந்து வாழ்வாதாரத்தை இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மாதம் 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்ற அரசியல் கட்சிகளெல்லாம் குரல் கொடுத்தும் கூட அதற்கு செவிசாய்க்கவில்லை. இப்பொழுது ஏதோ பெரிய தாராள சிந்தை உள்ளவர் போல நம்முடைய முதலமைச்சர் 2500 ரூபாய் கொடுப்பேன் என்று அறிவித்திருக்கிறார். இந்த வெற்று அறிவிப்புகள் போதாது. புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் இருப்பவர்களுக்கு ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரருக்கும் 10,000 ரூபாய் வழங்க வேண்டும். மற்ற மாவட்டங்களில் இருப்பவர்களுக்கு குறைந்தது 5000 ரூபாயாவது வழங்க வேண்டும். அதுபோல பயிர்களை இழந்தவர்களுக்கு ஏக்கருக்கு 30,000 வழங்க வேண்டும். இதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு உடனடியாக எடுக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இப்படி மக்களை ஏமாற்றுகிற வெற்று அறிவிப்புகளை செய்ய வேண்டாம் என்று தமிழக முதல்வர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன்.